இது எல்லாத்தையுமே உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றுல மட்டும் இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மிளகு. இந்த மிளகை எப்படி பயன்படுத்தினா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை சரியாகுன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். கெமிக்கலை தனியாக பிரித்து எடுத்து அந்த லிவர் வெளியில் அனுப்புது பாருங்கள். அவ்வளோ கெமிக்கல் சேருது உடம்புக்குள்ளே. அப்போ இவ்வளோ நச்சு இருக்கிறதே என்ன பண்ணுது? லிவர் மட்டுமா போதுமா? கிட்னியும் தானே சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாமே இதெல்லாம் பத்தாமல் நமக்கு இன்னும் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை சரி பண்ணுறதுக்கான வெளியிலேருந்து கொடுக்கக்கூடிய இது மருந்து. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஒரு மருந்து. சரி, என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? சிம்பிள் தாங்க, இதை செய்யுங்களேன், தினமும் செய்யுங்க. இதை என்ன பண்ணுங்க, 48 நாள் செய்யுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கு இதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. 48 நாளைக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது, ரொம்ப நாளாக தீராத நோய் இருக்குதுங்க. அந்த தீராத நோய் எப்படி தான் ரொம்ப வருஷமாக இருக்குது, என்ன தான் பண்ணுதுன்னு தெரியலன்றீங்களா? வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட போய் சாப்பிடலாம். நமக்கு பகைவனே கிடையாது, பரவாயில்ல. இருந்தாலும் பழமொழியான்னு திரும்ப சொல்லி வச்சுருக்காங்க. மிளகுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை எடுக்கக்கூடிய தன்மை அவ்வளோ இருக்குதுங்க. அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது மிளகு. இப்போ நம்ம ஒரு பகைவன் வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏனாலும் கலந்து கொடுக்கலாம். சம்டைம்ஸ் பாய்சன் கொடுக்கலாம், இல்லை நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத விஷயங்கள் கூட கலந்து கொடுக்கலாம். அப்படி கலந்து கொடுத்துட்டு அதை நம்ம சாப்பிட்டுட்ட பிறகு மிளகு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட நச்சுத்தன்மையான உணவாக இருந்தாலும் உடம்புல இருக்கக்கூடிய நச்சை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது மிளகு. சிலருக்கு வயிறு வந்து ரொம்ப க்ளீன் ஆகிட்டே இருக்குது, அடிக்கடி பேதி மாதிரி போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுதுன்னே தெரில. இதெல்லாம் போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம்னா அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து இது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, இது ஃபார்ம் ஆயிருக்கு, உங்களுக்கு வயிறில் ப்ராப்ளம் இருக்குது, இது ஏதோ சொல்கிறாங்க பாருங்கள். இது எல்லாத்தையுமே உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றுல மட்டும் இல்லை, உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த மிளகு. இந்த மிளகை எப்படி பயன்படுத்தினா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை சரியாகுன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நான் உடம்பு ஆரோக்கியமாக தாங்க இருக்கேன், எனக்கு நல்லா தாங்க இருக்கேன், நான் ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு தெரியாமல் உடம்புல நச்சுத்தன்மை சேர்ந்துருக்கலாம். ஏன்னா இப்போ நமது உணவு முறைகள், இப்போ சாப்பிட்றோம் பாருங்கள் உணவு முறைகள், நீங்கள் என்னதான் வந்து நல்ல ஒரு உணவு, ரொம்ப காஸ்ட்லியான உணவு எப்படி பார்த்து வாங்கி சாப்பிட்டாலுமே கொஞ்சமாக நச்சுத்தன்மை அதில் கலந்துருக்குது, சரிங்களா? அப்போ அந்த நச்சுத்தன்மை நம்ம உடம்புல போய் சேர்ந்து நம்ம உடம்புல வந்து ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடியது லிவருங்க. அந்த லிவர் வந்து உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிலருக்கு ரொம்ப அதிகமான நச்சுத்தன்மை போனதுனால அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி லிவரே பல்ஜ் ஆயிடுறாங்க, லிவரே வீக் ஆயிடுறாங்க, கால் பிளடரில் ஸ்டோன் வந்துடுது. அப்போ லிவர் முழுமையாக ஒர்க் பண்ணலை. இப்போ நார்மல் உணவு தான் எடுத்துக்கிறோம், நல்ல உணவு தான் எடுத்துக்கிறோம், சமைச்ச உணவுகள், பழ வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நம்ம உடம்புல நச்சுத்தன்மை சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு லிவர் நல்லா இருந்தாலும், லிவர் டேமேஜாக இருந்தாலும், எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நம்ம சாப்பிடக்கூடிய கெமிக்கல் உணவுகள்லேருந்து கெமிக்கலை தனியாக பிரித்து எடுத்து அந்த லிவர் வெளியில் அனுப்புது பாருங்கள். அவ்வளோ கெமிக்கல் சேருது உடம்புக்குள்ளே. அப்போ இவ்வளோ நச்சு இருக்கிறதே என்ன பண்ணுது? லிவர் மட்டுமா போதுமா? கிட்னியும் தானே சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாமே இதெல்லாம் பத்தாமல் நமக்கு இன்னும் உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை சரி பண்ணுறதுக்கான வெளியிலேருந்து கொடுக்கக்கூடிய இது மருந்து. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது ஒரு மருந்து. சரி, என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? சிம்பிள் தாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் மிளகு எடுக்காதீங்க, தனியாக மிளகுன்னு வாங்கி வச்சுக்கோங்க. எதற்கு? இது மருந்துக்காக தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. சமையலுக்காக வாங்கி வச்சுருக்கக்கூடிய மிளகு தனி எனர்ஜி லெவல் அது. நீங்கள் மருந்துக்காக ஒரு 10 கிராம், 20 கிராம், ஒரு 50 கிராம் கூட வாங்கி வச்சுக்கோங்க. மிளகு நல்ல மிளகாக வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தினமும் காலையில் ஏந்திரிச்சோன்னு ப்ரஷ் பண்ணி ஆயில் புல்லிங் பண்ணுற பழக்கமாக இருந்தால் நல்லெண்ணெய் போட்டு ஆயிலெலாம் புல்லிங்லாம் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் காலையில் ஆஃபீஸ் கிளம்புறீங்க, அவசர அவசரமாக கிளம்புறீங்க, டிஃபன்லாம் சாப்பிட்றீங்க, தண்ணிலாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ரெண்டே ரெண்டு மிளகு எடுத்து வாயில் போட்டு அடக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? கடித்தா காரம் இறங்கும், கடிக்கலைன்னா அதோட எசன்ஸ் இறங்கிக்கிட்டே இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, இது வந்து சளி இருக்கும்போது தொண்டை கர அப்படின்னு கரக்கரம்லாம் இருக்கும்போது என்னங்க செய்யணும், இப்போ எப்படிங்க நான் செய்கிறதுனா, இதை செய்யுங்களேன், தினமும் செய்யுங்க. இதை என்ன பண்ணுங்கள், 48 நாள் செய்யுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கு இதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. 48 நாளைக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன், அப்புறமா சொல்கிறேன் அதை, சரிங்களா? இந்த ரெண்டே ரெண்டு மிளகு எடுத்து வாயில் வச்சுக்கோங்க, அப்படி உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் பைக்கில் போங்க, காரில் போங்க, ஆஃபீஸ் போங்க, உங்கள் வேலையை பாருங்கள், எல்லாமே பண்ணுங்கள். உள்ளுக்குள்ளே வச்சுட்டு பேசலாம், நம்ம நார்மலாக பேசலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இப்போ அந்த மிளகு வாயில் வச்சுருக்கும்போது நாக்கில் சலைவ எச்சில் ஒரு சுரந்து கொண்டே இருக்கும். எச்சில் நல்லா சுரக்க சுரக்க நம்ம பேசக்கூடிய தன்மை சூப்பராக இருக்கும். நம்ம பேசுகிறத மற்றவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? சரி, இப்போ நான் வாயில் வச்சுருக்குறோம், இது எப்போங்க துப்பலாம்? அது பாட்டுக்கு வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கழித்து மெதுவாக கடிங்க. லைட்டாக லைட்டாக கடிச்சா காரமாக இருக்கும், காரமாக தான் இருக்கும், சரிங்களா? லைட்டாக கடிங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சோம், அந்த மாதிரி கடித்து கடித்து சாப்பிட்டு முழுங்கிடுங்க. அதே மாதிரி நைட்டு என்ன பண்ணுங்கள், நைட்டுன்றதை விட சாயங்காலம்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸுக்கு கிளம்புறீங்க, இல்லை பிஸ்னஸ் கிளம்புறீங்க, இல்லை ஒரு 6 மணி, 5:30 மணி, 6 மணிக்கு என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு கிராம்பு எடுத்து வாயில் வச்சுக்கோங்க. கிராம்பு கிருமிகள், வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் சாவடிச்சிடும், கொன்னுடும். இப்போ பல்லு வலி வந்துச்சுன்னா கிராம்பு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிராம்பு வச்சுக்கோங்க. கிராம்பு வச்சுட்டு நைட்டு டின்னர் சாப்பிட்றீங்க, டின்னர் சாப்பிடும்போது கிராம்பு எடுத்து வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டின்னர் சாப்பிட்டுட்டு நீங்கள் அப்படியே வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு இல்லை ப்ரஷ் பண்ணுறது பண்ணிவிட்டு ஆயில் புல்லிங் பண்ணிட்டு நைட்லேயும் சரி, அதுக்கப்புறம் அப்படியே படுத்து தூங்கிடுங்க. இது ஒரு டெக்னிக். நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் இப்போ சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ 2 மிளகு தினமும் நீங்கள் வாயில் வைக்கிறீங்க பாருங்கள், என்ன பண்ணுங்கள், ஒரு 100 ml தேன் வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு, அந்த தேன் பாட்டில் ஏன்னா சின்ன கரெக்டாக அவ்வளோ பெரிய பாட்டில் தான் கொடுப்பாங்க 100 ml அப்படின்னா. அது என்ன பண்ணுங்கள், ஒரு பெரிய பாட்டிலில் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் நல்லா தகல் கரண்டி மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த கரண்டியில் இருக்கிற மிளகு எடுத்து உள்ளே போட்டுருங்க. அதாவது தேன் இருக்குது, அந்த தேன் உள்ள மிளகு போட்ட பிறகு அந்த மிளகு மூழ்கிற அளவு தேன் இருந்தால் போதும்.
சரிங்களா? அப்படியே போட்டு வச்சுருங்க. இது 48 நாள் ஊறணும். மிளகும் தேனும் 48 நாள் ஊறணும். நல்ல மஞ்சள் பொடி, சமையல் பொடி, மஞ்சள் பொடி இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் போட்டு கலந்துருங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ தினமும் 2 மிளகு சாப்பிட்ற சொன்னோமா, வாயில் வச்சுருக்க சொன்னோமா, வச்சுட்டிங்களா? நீங்கள் இது கூடயும் தேன் சேர்ந்து சாப்பிட்லாம். சாதாரணமாக தேன் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். இப்போ அந்த தேனில் ஊற வச்ச மிளகு 48 நாள் கழித்து என்ன பண்ணுங்க, தினமுமே அந்த 2 மிளகு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அடுத்த 48 நாளைக்கு உடம்புல எப்படிப்பட்ட நச்சுத்தன்மை இருந்தாலும் சரியாகிவிடும். உடம்புல ஸ்கின் டோன் ப்ராப்ளம் சரியில்லை, ஸ்கின் ப்ராப்ளமாக இருக்குது, ஸ்கின்ல வந்து நச்சுக்கள் சேர்ந்து இருக்குது, ஸ்கின்ல ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணமே நச்சுக்கள் தான், டெட் செல்ஸ் இன்னும் வெளியில் போகாமல் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸ்கின் ப்ராப்ளம் சரியாக ஆரம்பிக்கும். ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை வெளியில் போக போக ஸ்கின் ப்ராப்ளம் சரியாக ஆரம்பிக்கும். உடம்புல அந்த சுருக்கம் வருது பார்த்தீங்களா, சுருக்கம் சரியாக ஆரம்பிக்கும். சில பெண்களுக்கு வந்து ரொம்ப சுருக்கம் சீக்கிரம் தெரியும், ஆண்களுக்கும் சுருக்கம்லாம் இருக்குது, சுருக்கம் சரியாக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இது ஆன்டி ஏஜிங் மாதிரி ஒர்க் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். மருந்துங்க இது, சரிங்களா? இன்னொரு 100 ml வாங்கி இன்னொரு தேனில் போட்டு இன்னொரு கொஞ்ச நாள் ஊற வச்சிடாம ஊற வச்சுருங்க. இப்போ இது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன பண்ணுங்க, 2 பாட்டில் வாங்கிக்கோங்க. ஒன்று ஊற வச்சு 40 நாள் கழிச்சு சாப்பிட ஆரம்பிங்க. இன்னொரு பாட்டில் அப்படியே எடுத்து வச்சுட்டுங்க, 6 மாதம் கழிச்சு சாப்பிடுங்க. இப்போ 48 நாள் சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு 2 மிளகு தினமும் வாயில் வச்சுக்கிறதுங்க. இது 48 நாள் முடிஞ்ச பிறகு தேனில் ஊற வச்ச மிளகு தினமும் 2 2 சாப்பிட்றது. அதுக்கப்புறம் முட்டிடுங்க, 6 மாதம் கழித்து சாப்பிடுங்க. ஏன் 6 மாதம் அப்படின்னா இது மருந்து. சாதாரணமாக மிளகு வாயில் வச்சுக்கிறது எப்போனாலும் நீங்கள் டெய்லியும் கூட வச்சுக்கலாம். தேனில் போட்டு சாப்பிட்றது மருந்து, சரிங்களா? அது தேனில் போட்டு சாப்பிட்ற இன்னொரு 6 மாதம் நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறின அந்த மிளகு எடுத்து சாப்பிடும் இன்னும் சூப்பராக இருக்கும். தேனுக்கும் மஞ்சள் தூளுக்கும் மிளகுக்கும் அவ்வளோ நல்ல ஒரு தன்மை உண்டு. தேன் உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கக்கூடியது, மஞ்சள் கிருமி நாசினி, மிளகு உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை வெளியில் எடுக்கக்கூடியது. இது மூணுமே சேர்ந்து ஊறி ஒன்றா நம்ம உடம்புக்குள்ளே சேரும்போது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் சரியாக கிளியர் ஆகிவிடும். ஸோ ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகும், லிவர் ப்ராப்ளம் சரியாகும், கிட்னி ப்ராப்ளம் சரியாகும். சிலருக்கு வந்து உடம்புல அந்த கர்ப்பப்பையில் கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் பெண்களுக்கு, அதுவும் சேர்ந்து சரியாகும். நிறைய விஷயத்தை சரி பண்ணக்கூடியது. இதை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது, ரொம்ப நாளாக தீராத நோய் இருக்குதுங்க. அந்த தீராத நோய் எப்படிதான் ரொம்ப வருஷமாக இருக்குது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலன்றீங்களா? சாதம், பச்சரிசி சாதம் வடிங்க. பச்சரிசியில் சாதம் வடிக்கணும், குக்கரில் வைக்கக்கூடாது. வடித்து அந்த கஞ்சை எடுத்து ஒரு 10 மிளகு எடுத்து அந்த கஞ்சியில் போட்டுருங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும் அந்த கஞ்சி. அதில் எடுத்து அந்த மிளகை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க.
லைட்டாக பக்குவமான சூடு வருது பாருங்கள். அப்போ அதை வடிகட்டி, அதாவது மிளகு இல்லாமல் எடுத்து அந்த கஞ்சியை எடுத்து குடிங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள் குடிங்க. யார் ரொம்ப நாளாக நோய் இருக்குதுங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுங்க, என்ன பண்ணுதுனே தெரியல, எவ்வளோ மருந்து சாப்பிட்டுட்டேன், இருந்தாலும் எனக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்றவங்க இதை செய்யுங்க. இவங்க தினமும் 2 மிளகு சாப்பிடலாமா? தினமும் 2 மிளகு வாயில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நச்சுத்தன்மை அப்பப்போ வெளியில் கிளியர் ஆகிட்டே இருக்கும். ப்ளஸ் இதை தவிர இந்த கஞ்சியில் அந்த மிளகு போட்டு சாப்பிடும்போது, அந்த கஞ்சி குடிக்கும்போது அவ்வளோ நல்லது உடம்புக்கு, உடம்புல கூடிய ரொம்ப நல்லதுங்க அது. சரிங்களா? இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். பலர் இதை சொன்னது கேட்டதுக்கப்புறமா ஒரு 10 நாளுக்குள்ளேயே நல்ல மாற்றம் இருக்குங்க என் உடம்புலன்னு சொல்லி வந்திருக்காங்க. அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை சரியானாலே நம்ம உடம்பு நல்லா ஆக ஆரம்பிக்கும். நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தாலும் நம்ம மனசு தெளிவாக இருக்கும். நம்ம மனசும் நம்ம உடம்பும் தெளிவாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாங்க, சிறப்பாக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.